எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருள் பிரபஞ்ச பரோபகாரி பகவான் யோகிராம் சுரத்குமாரே, பகவானே, நாங்கள் ஏழேழு ஜென்மங்களில் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் உங்களை அறிந்து கொண்டு துதித்து கொண்டிருக்கிறோம். பகவானே, எங்களுடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து, தொழிலில் ஏற்படும் துன்பங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் போக்கி, எங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி, எங்களுக்கு நல்ல வருமானத்தை தந்து, இந்த உலகியல் வாழ்க்கையில் எங்களுக்கு யாதொரு துன்பங்களோ அவமானங்களோ கடன்களோ கஷ்டங்களோ இல்லாமல் எங்களுக்கு நல்ல வருமானத்தையும் தந்து எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே. எங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் இருக்கும் எல்லா கடன்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து நல்ல வருவாயை தந்து எங்கள் குழந்தைகளை நல்லபடியாக படிக்க வைக்க, வேலைகளுக்கு அனுப்ப, திருமணம் செய்து வைக்க, அவர்களுக்கு குழந்தை பிரசவங்கள் பார்க்க, அவர்களுடைய வாழ்க்கையும் செவ்வனே சிறப்பாக நடத்தி முடிக்க எங்களுக்கு நல்ல வருவாயை தந்து சகல செல்வங்களையும் அருளி சகல ஐஸ்வர்யங்களையும் அருளி எங்களை சிறப்போடு வாழச் செய்யுங்கள் பகவானே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். அர்ப்பணிச்சிருங்க.